இன்னைக்கு சொல்லியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோங்க. ஏன்னா கொஞ்சம் சோகமான செய்தி தான். என்னன்னா, நாங்கள் வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி போடுறோம். போடுற அளவுக்கு உள்ள ஏர்னிங் இல்லை, நினைச்ச அளவுக்கு வியூஸ் வர்றதில்லை. அதனால இதை நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படின்னோட நினைக்கிறோம். Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமான உணவு கேவுரு கூழுங்க. இதை சாப்பிட்டுட்டு தான் நம்ம பெரியவங்க தாத்தாலாம் நூறு வயசு வரலையும் கும்முன்னு இருந்தாங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம சேலஞ்சில் சாப்பிட போகிறோம். இதை சாப்பிட்றதுக்கு சைடிஷாக என்ன வச்சு வச்சிருக்கோம்னா, இங்கே பார்த்தீங்கன்னா கருவாடு பாருங்க, நல்லா கருவாடு வறுத்து இருக்குங்க. அதோட கருவாடு தொக்கு வேற அப்படியே தொக்கா செஞ்சு வச்சிருக்கோம். வேறு மோர் மிளகாயை பாருங்களேன் எப்படி இருக்கு. மோர் மிளகா, ஆனியனு, வடகம், இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் தொட்டுக்கிட்டு இந்த கூழை சாப்பிட போகிறோம். உண்மையிலே இதை சாப்பிடல நம்ம அந்த காலத்துக்கே போன ஒரு ஃபீலிங்க. இந்த நூறு வயசு பாட்டியெல்லாம் போறாங்கன்னா என்ன, அந்த காலத்துல எங்கப்பா சோறு, கேவுரு கூழு, கம்மங்கூழு இதெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கூழை சாப்பிட்டுட்டு அவ்வளோ நாள் உயிர் வாழ்ந்துருக்காங்க. அந்த கூழை தான் இந்த பாரம்பரியமான உணவை இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிறதுல நம்ம சேனலுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாங்கள் கூழ் சாப்பிட்ற வீடியோ போட்டிருக்கோம். அது ரொம்ப நாளாச்சு. நம்ம வியூவர்ஸு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக திரும்ப இந்த கூழ் சாப்பிட்ற வீடியோ போடுறோம். இது வந்து டூ பாய் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓனோட வச்சுக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கே இதை சொல்லுவோமா சொல்லக்கூடாதான்னு ரொம்ப நாளாக அதை யோசிச்சுட்டே இருந்தோம். இன்னைக்கு சொல்லியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோங்க. ஏன்னா கொஞ்சம் சோகமான செய்தி தான். என்னன்னா, நாங்கள் வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி போடுறோம். போடுற அளவுக்கு உள்ள ஏர்னிங் இல்லை. இல்லை நம்ம வீடியோ போடுறது சரியில்லையா, இல்லை மக்கள் லைக் பண்ணுறது ஷேர் பண்ணலையா, கமெண்ட் பண்ணுறது என்ன சரியில்லைங்கிறது எங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. இல்லை இதை விட்டுட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாத வீடியோவா ஒன்று போடுவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறோம். இதை இதோட இதுதான் கடைசி வீடியோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை மேற்கொண்டு நம்ம வீடியோ போடணுமா வேண்டாமா, இதோட விட்டுலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்கிற ஆதரவில் தான் இருக்குது. நம்ம தாத்தா கீரடையார் தாத்தான்னு ஒருத்தர் இருந்தார், நடுவூர்னு பக்கத்து ஊரில். அவர் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அவர் ஒய்ஃபுக்கிட்ட போய் இலைய அறுத்துருவாடி அப்படின்னு இருக்காரு. அப்ப எல்லாம் சோறே கிடையாதுங்க அந்த காலத்துல, கூழு தான். போய் எதுக்குங்க கூழு குடிக்கிறதுக்கு இலை அரை கேட்குறீங்கள அப்படின்னு இருக்கு. நீ இலைய அறுத்து வாடிங்க என்னடி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. போய் இலைய அறுத்தாந்து வச்சிருக்கு. அந்த கூழை சொம்புல வாடி கொண்டுட்டு வாடின்னு சொல்லிட்டு நடுப்புற இலையை வச்சு போட்டு அந்த சொம்பை வச்சு நெடுமுட்டா உளுந்து கும்பிட்டாராம். அமாவாசை அன்னைக்குங்க இந்த கூழ் வந்து கடைசி வரலையும் ஒரு கிடைக்கண்டா சாமின்னு சொல்லி உளுந்து கும்பிட்டாராங்க.
அவருக்கு அந்த அளவுக்கு அந்த கூழை மதிச்சினாரு. நாங்களும் அந்த மாதிரி இது எந்த இதுவும் வந்துடக்கூடாதுன்ட்டு குறை இல்லாம நடத்தி கொண்டுட்டு போயிடுவோம்னு முடிக்கிறோம், பார்க்குறோம். ஆனா நினைச்ச அளவுக்கு வியூஸ் வர்றதில்லை. அதனால இதை நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படின்னோட நினைக்கிறோம். அதை நீங்க கமெண்ட் பண்றதுல கமெண்ட்ல சொல்றதை பொறுத்து தான் நாங்கள் அடுத்த நகரை கொண்டு போலான்னு இருக்கோம். மற்ற சேனல்லாம் பார்க்குறோம். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வியூஸ் திடீர்னு எங்கேயோ வந்து நிற்கிது சேனல். நம்மளுக்கு நாங்கள் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போகுது. நாங்கள் எதிர்பார்த்த வியூஸ் இல்லை, கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம பலியை நம்ம வேலை போட்டுக்கிட்டு நம்ம பண்ணுறது சரியில்லை, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேற எதுக்கு போவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இதை நினைக்கிறோம். அது நாங்கள் நினைக்கிறது ரைட்டா இல்லையா அப்படின்னு பாருங்க. நாலு வருஷமா இன்னமும் முப்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் இன்னமும் அப்படி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி இறக்கப்பட்டு கேட்குறாங்க. என்ன செய்யறது? அதுக்காக தான் இதை சேஞ்ச் பண்ணி ஏதாச்சும் வேற எதுக்கு போவோம் அப்படின்னு நினைக்கிறோம். உங்களோட கமெண்ட்டை ரொம்ப நாங்கள் எதிர்பார்க்குறோம். வழக்கம் போல் இன்னைக்கு போட்டியில் யார் யார் கலந்துக்கிறோம்னா, நான், மாப்பிள்ளை, விகே டீமுங்க, வெட்டுக்கிளி கிச்சான் டீமு. பார்ப்போம். சீக்கிரமா இந்த கூழையும் சைடிஷையும் யார் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் இன்னைக்கு இந்த போட்டியோட வின்னரு. போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டையுமே வெயிட் பண்ணி பாருங்க. என்ன மாப்பிள்ள, பாரம்பரியமான உணவு இன்னைக்கு வந்து கூழு.
ஆமா ஆமா,
எப்படி உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் தானே, சாப்பிட்டு முடிச்சிடலாமா?
அதான் அசால்ட்டா முடிச்சிடலாமா.
ஆ
என்ன ஒரு ரெண்டு பீரு கிங்ஃபிஷர் அளவு தான் இருக்கு.
ஆ
அது என்ன பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரை ஆகும் போய் வாங்குறதுக்கு. இது அது இல்லைன்னா சீக்கிரமா கிடைச்சதுனால இதுவும் கூலிங்கா தானே இருக்கு, வெளுத்து விட்டுறலாம்.
ஆ பீர் மாரி சொல்றீங்க அதை.
ஆமா ஆமா,
ஆனா உங்களுக்கு உதாரணத்துக்கு வந்து எங்க இருந்தா எடுக்கிறீங்களோ இல்ல, என்ன மாப்பிள்ள இந்த பீரு பன்னெண்டு?
உதாரணம் இல்லாம உண்மையிலே அதானே.
ஆ
அது இந்த சீக்கிரத்துல இப்போ இதுதான் கிடைக்கும். இது கிடைச்சிது அதுனா பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகும்.
ஆ ஆ
என்ன ஒரு குவாட்டர் வாங்கி எவ்வளோ தண்ணியை ஊற்றி குடிக்கிறதுக்கு இது எல்லாம் ரெடியாக இருக்கு வச்சு எடுத்து விட்றதுக்கு.
ஆனா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா மாப்பிள்ள?
வா, இவன் வேற சொல்லி விட்டுட்டான்.
ஏன்னா வெட்டுக்கலையே கூழு உங்க டீம் என்ன சாப்பிட்டு முடிச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன அவங்க கண்டிப்பா சாப்பிடுவீங்களா?
நானும் அடி சாப்பிடுவோம். குடிக்கிறதுல எங்க கிச்சா
ஏய் நீ வேணா சொல்லு, வெட்டுக்கிளியே சொல்லிடாத, அடிச்சு போட்டுருவாங்க. இதான் அவளை கூட்டி சேர்க்காத.
குடிக்கிறதுல கிச்சா வந்து பயங்கரமானவனா.
பயங்கரமா ஆளு நீனு.
நான் கொஞ்சம் சொதப்புவேன், இருந்தாலும் குடிச்சிருவேன். வியூவர்ஸ் திட்டினாலும் பரவாயில்ல.
நீ நல்லா உசு பேத்தி விட்டே அவனை குடிக்க வைக்கிற. நீ குடிக்கிறதுல உசு பேத்துறதுல நீ பயங்கரமான ஆளு, அது நல்லா தெரிஞ்சுக்க.
கிச்சா
சரி வியூவர்ஸ், நானும் சாப்பிட்டு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். மாப்பிள்ள போட்டியை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆமா, சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுவான். ஆமா, எனக்கு வேற பசியா இருக்கு.
ரெடி, ஒன் டூ த்ரீ. நல்லா கட்டியா இருக்கிறதுனால இந்த கேப்பை ஊத்தாதுங்க. அதனால இதை திறந்து விடும், பின்னாடியே ஊற்றும்.
இருங்க இருங்க இருங்க.
தயிர் ஊற்றிருக்கிறதுனால மாப்பிள்ள இந்த வாசனை அப்படியே சுண்டி பசுமாடு தயிருங்கிறதுக்கும் நம்ம நாட்டு தயிர் இதில் தெரியுங்க.
ஆனால் கூழில் தயிர் ஊற்ற டேஸ்ட் அதோட கருவாடை கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம்.
அது கலந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மோர் மிளகா இருக்கு இதுக்கு. ஏ ஐயா ஐயா
இல்ல பரவாயில்ல.
ஏய்
ஆமாம், உண்மையில வா, இவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்
ஆமாம்.
பழைய ஆளுங்க இதை சாப்பிட்டு தான் மாப்பிள்ள ஒரு நாள் உயிராக ஆஸ்பத்திரி போகாம இவ்வளோ தின்னுட்டு நம்ம ஆளு இப்போ பீஸா பர்கரு கவுசாருன்னு தின்னுட்டு எல்லாம் போய் நிலப்படி பத்த மாட்டேங்குது.
ம் ஆமாம்,
யாரும் குடிச்சுக்கிறாங்க.
நிலப்படினா அவ்வளோ பெருசாயிடுறேன்
இந்த கருவாடும் காம்பினேஷனும் இன்னைக்கு இப்போ தான் சாப்பிட்ருக்கேன் இந்த அளவுக்கு.
உடம்பும். காலையில் மாப்பிள்ள சாப்பிட்றது காலை சாப்பிட்றது நீர் ஆகாரமாக குடிங்கிறாங்க. நீர் ஆகாரம் நீர் ஆகாரம் குடிக்கம்பாங்க நம்ம கிராமத்தில்.
ம் ஆமாம்.
நீர் ஆகாரம் இப்போ இதெல்லாம் நீர் ஆகாரம் தான்.
ம் இதெல்லாம்
தண்ணி அதிகமாக கலந்தது, தண்ணி உள்ளது.
ம்
யார் இப்போ சாப்பிட்றா காலையிலே?
கருவாடு மீனை சாப்பிட்றோம்னால கருவாடை சாப்பிட்றோம்னு தெரியல, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குங்க கருவாடை.
இருந்தாலும் மீனாக இருந்தாலும் உயிரோட போட போகிறாங்க குழம்புல.
ஆ
செத்து தானே அவங்க இது செத்து தான், ரெண்டும் ஒன்று தான்.
இது நான் வறுத்த மீனை சாப்பிட்றோம்னால கருவாடை சாப்பிட்றோம்னு தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு கருவாடு.
தெரியல. டேஸ்ட்டு கண்ணை மறைக்குது உனக்கு.
ஆ
கருவாடு கூழும் ஐயோ காமெடி தான் சொல்ல முடியலங்க, வேற லெவலில் இருங்க.
தொப்பு
கேவுரு இப்போ யாரும் போட மாட்டேங்கிறாங்க,
கிடைக்கணுமாம்மா?
அரைக்க முடியாதுன்னா கேவுரு விவசாயம் பண்ணணுமா?
ம்
யாரும் பண்ணுறதில்ல, எல்லாம் ஜோத்த நின்று.
ஆமாம், நான் ஒரு நூறு வழி போட போகிறோம் ஆமாம்.
கேவுரு
வீட்டுக்குன்னு கண்டிப்பாக நூறு வழி கேவுரு அரைக்க பார்க்குறேன்.
மாப்பிள்ளை நீங்கள் சூப்பராக போடலாம்.
ம்
அதை நூறு குழி கேவுரு போடுங்க, அளவு நல்லா கொஞ்சம் எட்டி எட்டி இருக்கணும்.
ம் ம்
பழமொழியிலே சொல்லுவாங்க, நண்டோட நடவு, நரியோட வரகு, தேரோட தென்னை, வண்டியோட வாழை.
ம் வரகு. ம்
ஒரு வண்டி போகிற அளவுக்கு தான் வாழை இருக்கணும், வாழை மரம் போடணும் வண்டி போகிற அளவுக்கு.
அப்படின்னா இந்த கேப்பை சொல்கிறீங்க.
ம் தேர் போ, ஒரு தேர் முடிஞ்சா இடிக்காமல் இருக்கணுமா, தென்னை மரம் இருக்கணும்.
ஆ அது மாதிரி தென்னை மரம். ஆ
வரகு வந்து நரி நரி போகிற அளவுக்கு இருக்கும், நரியோட நடவு எப்படி இருக்கும்னா நண்டு போகுதுல்ல அது அளவுக்கு தான் இருக்குமா, அப்படி கிட்ட கிட்ட இருக்கணுமா அப்போ அப்படி சொல்லுவாங்க.
அதுக்குள்ளே. ம் ம் ஆமாம், அவளுக்கிட்ட நடணும்.
அது பழமொழியில அப்படிதான் இருக்குது.
ம்
அது மாதிரி வரகு வந்து கொஞ்சம் நரி போகிற அளவுக்கு கொண்ட மாரி கேவுரு இருக்கணும். ஆ சூப்பராக இருக்கும் மாப்பிள்ள.
கண்டிப்பாக அரைக்கணுமாம்மா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வச்சுக்குவோம்மா.
மச்சான்
ஆ
வீட்டுக்கு வச்சுக்க வேண்டியதான் சரி.
மச்சான் அவங்க பேச நீ காது ஊற்றி கேட்காத, நம்ம முடிச்சுட்டுவோம்.
ம் நீங்கள் பாரு, நம்ம அவங்க பேசிட்டு விட்டா நம்ம வேலையை முடிச்சுருவாங்க.
அவங்க மட்டும் ஏதாச்சும் பேசிட்டு இருக்கோம்.
நாம பாரு, அப்படிங்க பாரு.
ம் இது இருக்கு. நானும் கேளுங்க, ரெண்டு பேர்ல அவங்க.
ஆ ஆ ரெண்டு கிளாஸில் நீ கூட்டணி பிச்சு ஆகணும் நம்ம கூடிய சீக்கிரம்.
ம் ம் ஏய் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட.
கேட்காத, அவங்க பேச்ச கேட்காத, பனிஷ்மெண்ட் ஆகிட்டுவோம்.
பரவாயில்ல, என்னமோ மீன் இருக்கிற மாதிரி சாப்பிட்றோம் நான்.
ஐயோ கேட்டு போடுங்க.
ஐயோ
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், வடிகட்டியாச்சு. புரியுதா?
ம் இதுதானே?
ஏய் என்ன செஞ்சாங்க?
குடிச்சிட்டோம்.
ஏய் குடிச்சானே.
ஆ
நீங்க குடிங்க, ஏங்க எங்க வந்தீங்க?
வியூவர்ஸ், போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்னைய போட்டியில் வச்சிருந்த ரெண்டு Ltr கூழையும் சைட்டு தொட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சது நம்ம விகே டீமுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் பண்ணிட்டேன், பரவாயில்ல. மாப்பிள்ளை படுத்து உழுக்கி தள்ளப்பட்டார். இன்னும் வச்சிருக்காரு பாருங்க. என்ன மாப்பிள்ளை என்ன பீரு கீருன்னு கதை விட்டியே, இப்போ கடைசியில் பார்த்தா அதை தோத்துட்டு நிற்கிறிய.
மாமா வீடுனா அப்படியே வெக்கு பக்கா ஊற்றி குடிக்கணும்.
ஆ
அவங்க ரெண்டு பேர் நீங்கள் டக்குன்னு நீங்கள் கிளாஸில் ஊற்றாம நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறீங்க. அப்படியே இதாகிடுச்சு, ரொம்ப ஓவராக இதாகிடுச்சு.
வியூவர்ஸுக்கு என்ன சொல்ல போறீங்க?
கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் வின் பண்ணுறேன்.
அடுத்த வீடியோ மாப்பிள்ள, அடுத்த வீடியோ போட்டால் பார்ப்போம்.
ஆ ஏன் மாமா?
போடுறதா போடுறதா இல்லையாங்கிறது இன்னும் முடிவு ஆகலை, இதெல்லாம் கமெண்ட்ஸ் பொறுத்தா இருக்கு.
ஆ ஆ அதெல்லாம் ஆதரவு கொடுப்பாங்க கண்டிப்பாக, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆமாம், இதோட
ஆமாம்.
பார்ப்போம்.
ஆ
வெற்றி பெற்ற இந்த விகே டீமுக்கு ஆயிரம் ரூபா பரிசு.
வெட்டுக்கிளி கிச்சா.
ஐயோ கை இல்லையே.
வெயில் என்ன கொண்டா
ஆ பரவாயில்ல, அவனுக்கு கிச்சா கிலாவை நோட்டுறான்.
வியூவர்ஸ், நம்ம பாரம்பரிய உணவான கம்மங்கூழை வீட்டில் வாங்கி காய்ச்சி நைட்டு காய்ச்சி வச்சிருந்து குடிச்சு சாப்பிடுங்க. வாய்ப்பு கிடைக்கும். எங்களை மாரியெல்லாம் மண்டிட்டு குடிக்காதீங்க. நாங்கள் போட்டிக்காக சாப்பிட்றோம், நீங்கள்லாம் அளவாக சாப்பிடுவோம். நாங்கள்லாம் ஒரு டம்ளர் தான் கிளாஸ் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க ரெண்டு பேர் இருக்கிறனால வெட்டி கிச்சான் அதிகம் சாப்பிட்றான், வெட்டிக்கிளி பேலன்ஸ் பண்ணி இடையில ஒரு கிளாஸ் அடிச்சு சாப்பிட்டு அவங்க வின் பண்ண வச்சுட்டாங்க. இதுதான் அவங்க ரெண்டு பேராக இருக்கிறனால ஜெயிச்சுட்டாங்க. நம்ம ஆளுக்கு ஒவ்வொரு ஆளாக இருந்ததுனால கொஞ்சம் முடியலை. மாப்பிள்ள வாங்க, கடைசியாக ஒரு இந்த பனிஷ்மெண்ட் இருக்கேன்.
ஆமாம்
உங்களோட பனிஷ்மெண்ட்டு கடைசியாக இருக்கட்டும் நம்ம வீடியோவுக்கு.
ஆமாம், பனிஷ்மெண்ட்டாக போகுது எனக்கு.
வாங்க. ஆமாம்
இந்த இந்த வாரம் ஃபுல்லாக பனிஷ்மெண்ட் வாரமாக இருக்கும் இருக்கு எனக்கு.
இந்த வாரம் பனிஷ்மெண்ட் வாரம்.
ஆமாம், கேடிவி வாரம் சொல்லுவாங்கம்மா, அந்த மாரி இது வந்து பனிஷ்மெண்ட் வாரம்.
ஆ ஆமாம்,
ஆமாம், மாப்பிள்ளையும் பனிஷ்மெண்ட் வாரம்.
ஆமாம், ஆ
அதை அப்படியே ஹெட்லைனில் போட்டுவிடு.
சரி போலாமா?
சரி வாங்க. ஆமாங்க.
மாப்பிள்ளை என்ன பனிஷ்மெண்ட்னா, என்னையும் கிச்சானியும் உப்புமட்டத்துக்கு ஒரு இருபது மீட்டர் நடந்து போகணும். அதான் மாப்பிள்ளைக்கு பனிஷ்மெண்ட் இன்னைக்கு.
ஓ இல்லையா, ஒரு ஆள் சொல்லியா ரெண்டு பேரை சொல்கிறேன்.
ஆமா, ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்களா?
நான் ஒன்று மட்டும் தூக்கி போகிறேன்.
வேணாம் வேணாம், ஃபர்ஸ்ட் கிச்சானை தூக்குங்க, அதுக்கப்புறம் என்னைய தூக்குங்க.
நீ எனக்கு தூக்கிறதுக்கு சும்மா இருக்கணும். நீ வேற. ஏ ஏறு இப்படிதான் போக முடியாது. எப்படி ஏறுவாங்க? கை விடு. ஏறு. ஏ ஐயோ, ஏய் என்னடா நூறு கிலோ இருப்பா உங்களுக்கு.
வா. ஆ, பிடிச்சிக்க, கழுத்தை பிடிச்சிக்க, காலை கிட்டி விடு. போங்க.